தேங்க்யூ ஸோ மச் மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் இருக்க பெரியவர்களுக்கும் என்னோடய வணக்கம் ஜென்ரலாக எல்லா ஆடியோ லான்ச்லையும் நான் வந்து ஏன்னா எனக்கு இது ரொம்ப பயமான ஒரு விஷயம் மேடை பேச்சு அப்படிங்கிறது ஸோ என்னை கூப்பிட்ட உடனே நான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்கு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன் ஆனால் இன்றைக்கி எங்கள் ப்ரொடியூசர் மிஸ்டர் அருண் வந்து நான் பேசி ஆகணும்னு சொல்லியிருக்காரு ஐ ஐ ஆல்வேஸ் பிலீவ் ஒன் திங் இன் லைஃப் நம்மளோட பேஷன் அந்த பேஷனை வந்து கொண்டு போகிறதுக்கூடிய ஹார்ட் ஒர்க் அண்ட் பர்சீவரன்ஸ் விடாமுயற்சி அதுக்கப்புறமா நிறைய பேஷன்ஸ் பொறுமை இது வந்து இதுதான் என் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் அதுதான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு இதை நான் அப்படியே பார்த்தது மிஸ்டர் அருண் கிட்ட ஏன்னா எனக்கு இந்த கதைக்காக எனக்கு கால் வந்தது அவர்கிட்ட இருந்து தான் ஸோ எப்பயும் போல நான் வந்து டைரக்ஷன் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு அப்படின்னு அவர் வந்து இல்லை மேம் நானே சொல்லுவேன் அப்படின்னாரு விச் இஸ் ஃபர்ஸ்ட் டைம் ஃபார் மீ ஒரு ப்ரொடியூசர் அந்த ஸ்கிரிப்ட் அவ்வளோ அழகா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி செகண்ட் ஹாஃப்ல இருந்து நீங்க வருவீங்க மேடம் யூ ஹேப் ஓவர் இந்த வார்த்தை தான் அவர் சொன்னார் அங்க இருந்து நீங்க இந்த குயிலி அப்படிங்கிற கேரக்டரை வந்து ரொம்ப வலி நிறைய சாக்ரிஃபைஸ் அதோடைய ரொம்ப கஷ்டமான ஒரு பயணத்தை நீங்க வந்து காமிக்கணும் வலி நமக்கு புதுசு இல்லை ஸோ அண்ட் ஐ நோ ஐ கேன் டூ இட் அண்ட் இவர் அது அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணது என்கிட்ட இந்த கேரக்டர் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே ஐ வாஸ் ரியலி இம்ப்ரெஸ்ட் ஏன்னா முதல் தடவை ஒரு ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி இவ்வளோ டீட்டெயில் தான் எனக்கு வந்து ஒரு ப்ரீஃபிங் கொடுத்தாரு ஸோ தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ரீசன் நான் இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு உரிய முதல் காரணம் அதுதான் அடுத்தது எனக்கு தெரியும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் அதுல இருக்க கஷ்டம் என்ன ஷூட்டிங் ஸ்பாட்ல போகிற கஷ்டம் என்ன எல்லாமே தெரியும் பட் அவரோட அந்த இருக்கு பார்த்தீங்களா சின்ன சின்ன விஷயம் லைக் சார் இந்த படத்துக்கு தான் சார் டைட்டிலாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் ஏன்னா அதுதான் ஆப்டா இருக்கும் அப்படின்னு மேடம் நினைக்கிறேன் ஆனால் நான் வாங்கிடுறேன் அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் அவர் விடவே இல்லை இந்த படத்தை வந்து இவ்வளவு தூரம் சொன்ன மாதிரி இயர்ஸ் ஒரு ஸ்ட்ரகிள் ஒரு பாயிண்ட்ல இது எப்படி வரும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும்போது ஆனா அது இவ்வளவு தூரம் கொண்டு வந்து அதுக்கு இவ்வளவு பேர் இங்க உட்காரது இல்லாம மேடையில இவ்வளவு பெரிய டிக்னட்ரிஸ் இருக்கும் போது அது அந்த பெர்சிவரன்ஸ பத்தி என்ன சொல்லு சக்சஸ் ஆகணும் இங்க இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சோ மீடியா நம்பருக்கு நான் ரிக் பண்றேன் என்னன்னா ப்ளீஸ் ப்ரொமோட் இட் ஹெல்ப் பண்ணுங்கள் ஏன்னா அவர் சொன்னார் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படம் எனக்கு கமிஷன் இல்லைனாலும் பரவாயில்லன்னு அந்த தாட் ப்ராசஸ்க்கே வந்து நம்ம வந்து வி ஹாவ் டு ஹெல்ப்பு ஸோ இட் இஸ் நம்பிள் ரிக்வஸ்ட் ப்ளீஸ் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ மச்